மக்களே, இந்த கவுண்டமணி சார் செந்தில் சார் படத்துல ஒரு டயலாக் ஒன்று வரும், பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரனா அப்படின்ற மாதிரி. ஸோ Soundariya அண்ட் Soundariyaவோட பிஆர் டீமை பார்க்கக்குள்ள எனக்கு அப்படிதான் தோணுது. போன சீசன் 7ல ஒருத்தர் போனாரு, ஏண்டா டேய் அப்படின்னு எக்கச்சக்கமா பிஆர் செட் பண்ணி போட்டு தான் போனாரு. ஆனா பிரதீப் அண்ணா கிட்ட செருப்படி வாங்கினாரு. அதுக்கப்புறம் பூர்ணிமாவை லவ்ன்ற பேர்ல யூஸ் பண்ணாரு. அவங்களோட சிஸ்டர்ஸ் உள்ளுக்குள்ள போய் ஏதாவது சொன்னதுக்கு அப்புறம் திக்கி முக்காடி இப்போ பிக் பாஸ் டீம் ஒரு பாவம் பார்த்து ஒரு பிச்சையை போட்டு ஒரு டொப் ஃபைக்குள்ள கொண்டு போய் விட்டாங்க. வெளியில வந்து என்னத்தோ பண்ணுது, இப்ப வீட்டுக்குள்ளான் இருக்கு. சரிங்களா? அப்ப அதுக்கப்புறமா அது கொஞ்சம் யோசிக்க வேணாமா? பிஆர் டீமை வைக்கிறது மேட்டர் இல்லை. ஆனா நம்ம யாருக்கு பிஆர் டீமை வைக்கிறோமோ அந்த நபர் வந்து கொஞ்சமாவது ஒரு பேசிக் அறிவுள்ள நபரா இருக்கணும், கிரியேட்டிவிட்டி சென்ஸ் உள்ள நபரா இருக்கணும் அப்படின்னு யோசிக்க கூடாதா? மரத்தை கொண்டு போய் விட்டா கூட அந்த மரம் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும், தளபாடங்கள் ஏதாவது யூஸ்ஃபுல்லா இருக்கும். பட் Soundariya என்னத்தை பண்றாங்க? ஒண்ணுமே வந்து பண்ணலையே. ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஸோ நம்ம ஆரம்பத்திலே முதல் நாளே நான் சொல்லிட்டேன் Soundariyaவை பத்தி, இது வந்து ஒண்ணுக்கும் வெறும் பிஆர் டீமை நம்பித்தான் உள்ளுக்குள்ள போயிருக்கு. கத்துறது, இந்த சொன்னாக்கா மாதிரி சண்டை பிடிக்கிறது, ரவுடித்தனம் பண்றது, இதை தவிர்த்து எந்த ஒரு நல்ல விடயமும் Soundariyaவுக்கிட்ட வந்து இல்லை, மண்டைக்குள்ள வந்து இல்லை. 20 வயது பொண்ணு சாச்சனா அவர்களுக்கு இருந்த அந்த மேச்சூரிட்டி லெவல்ல 1% கூட இந்த 30 வயது Soundariya கிட்ட வந்து இல்லை அப்படி என்பது நம்ம ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தோம். சரிங்களா? சோ இன்னொன்னு வந்து திமிரோட உச்சம். அவங்களுக்கு கஷ்டம்னா என்னன்னே தெரியாது Soundariyaவுக்கு, உழைப்புன்னா என்னன்னே தெரியாது. சோ அப்பா காசு, தாத்தன் காசு, அப்ப அதனாலே அடுத்தவங்களை மதிக்கிறதும் இல்லை, எக்ஸ்பீரியன்ஸ், இந்த வாழ்க்கையோட எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை, ஒர்க்கோட அருமையும் தெரியாது, நட்போட பெருமையும் தெரியாது, நட்புக்கு மரியாதையும் இல்லை, உறவுக்கு மரியாதையும் இல்லை, எதுவுமே இல்லை. சொல்ல போனா இந்த பிக் பாஸ் ஷோக்குள்ள ஒரு நபர் எப்படி இருக்கக்கூடாது, இந்த ஷோக்கு இப்படிப்பட்ட நபர்களை உள்ளுக்குள்ள விடக்கூடாது அப்படின்னு அது முதலாவது உதாரணம் Soundariya. அப்ப அப்படிப்பட்ட நபருக்கு ஒரு கூட்டம் சப்போர்ட் பண்ணுதுன்னா உண்மையான மக்கள் சப்போர்ட் அந்த அம்மாவுக்கு பண்ணவில்லை. அந்த அம்மாவுக்கு ஒபிஷியலி ஓட் இல்ல, டாப் 3க்குள்ள கூட அந்த அம்மா வராது. சரியா? சோ அப்படி இருக்கக்குள்ள நான் இதை ஆரம்பத்திலேருந்தே சொல்லி கொண்டிருக்கேன். போற போக பார்த்தா கூடிய சீக்கிரம் ரெட் கார்டு கிடைச்சிரும் அப்படின்றதுதான் தகவல். சோ இந்த விடயத்தை Muthukumaran அவர்களை எப்பவோ அந்த அம்மாவுக்கு படிப்பிச்சாரு, பல தடவை அவர் சொல்லியிருப்பாரு. பட் இது எங்க கேட்க போகுது? காசு இருக்கின்ற திமிரு, பிஆர் டீம் இருக்கின்ற திமிரு, அதுல இருந்தா என்ன நடக்கும்? மக்கள் செல்வன்ட்ட செருப்படி தான் கிடைக்கும். சரி மக்கள், இந்த வீடியோல வந்து Soundariyaவோட அந்த கேவலமான செயல்கள், அப்ப கூட Muthukumaran அவர்கள் ஒரு விடயத்தை சொல்வாரு. பொதுவா பிக் பாஸ் அப்படின்னாலே சித்தார்த் சுக்லா அப்படின்வாங்க. அந்த ஈக்குவலிட்டியை பத்தி, ஆண் பெண் ஜெண்டர் ஈக்குவலிட்டியை பத்தி அவ்வளவு அழகா வந்து அவர் சொல்லியிருப்பாரு. அவர் சொன்ன விடயங்கள் வந்து மொழி தாண்டி பிக் பாஸ் ரசிகர்கள் மத்தியில ஃபேமஸா இருக்கு. இப்ப கூட அவருடைய வார்த்தைகள் உயிரோட தான் இருக்கு. சரிங்களா? சித்தா சுக்லா பிக் பாஸ்ல ஈக்குவாலிட்டியை பத்தி பேசின முடியும். போன சீசன்ல கூட பிரதீப் அவர்களுக்கு ரெட் கார்டு கொடுக்கல, அது பேசப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து நம்ம தமிழ் பிக் பாஸ் ஒருத்தர் எங்கேயோ கொண்டு போயிருக்காருன்னா முத்துக்குமரன் அவர்கள். அவர் வந்து இன்று கூட அந்த ஈக்குவாலிட்டியை பத்தி பேசியிருப்பாரு. தொழிலாளி முதலாளி அப்படின்னுக்குள்ள பல பேருக்கு அந்த வீடியோக்கள் இப்ப ரீச் ஆயிருக்கு. அந்த அளவுக்கு முத்துக்குமரன் அவர்களுடைய தெளிவு, அவருடைய அந்த கருத்துக்களோட பவர் அப்படின்னு இருக்கு. ஏன்னா முத்து கூட கம்பேர் பண்றதுக்கு Soundariyaக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு தான் கேட்க தோணுது. சரி, இது என்ன விடயங்கள் அப்படின்னு வந்து பார்க்கலாம். சரிங்களா மக்களே? ஃபர்ஸ்ட் வந்து இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, இப்ப அன்ஷிதா அவர்கள் தொழிலாளியா இருக்காங்க, இவங்க வந்து மேனேஜர்ஸா இருக்காங்க. அப்ப மழை பெய்யக்குள்ள வேர்க்குக்கு போங்கன்னைக்குள்ள அவங்க வந்து இங்க பக்கம் இருக்காங்க. எல்லாமே வாய்ப்பேச்சா தான் போய் கொண்டிருக்கு. தர்ஷிகாவா இருக்கட்டும், தீபக்கா இருக்கட்டும், இவங்க சொல்றாங்க நீங்க வந்து ஒர்க்குக்கு போங்கன்னு. அப்ப இவங்க சொல்றாங்க நான் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்குள்ள, இல்ல ஒர்க் டைம்ல இப்படி எல்லாம் வரக்கூடாது அப்படின்னா யூனிஃபார்ம் கலெக்டிவ் வச்சு போட்டு நீங்க பண்ணுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு வாய்ப்பேச்சு மட்டுமே போய்கொண்டிருக்கு. அதுல எந்த சண்டையுமே வர இல்லை. பட் இங்க Soundariyaவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு என்ன பேசணும்னு தெரியாது, கிரியேட்டிவிட்டி இல்லை. எந்த டாஸ்க் கொடுத்தாலும் ஒரே டயலாக் தான். இந்த டாஸ்க் எப்படி பண்றேன்னு தெரியல அப்படின்னு ஒண்ணு, அழுகிற மாதிரி சீன் போடுறது, அது கூட கண்ணீர் உண்மையா வராது, இல்ல தூங்குறது, இப்படியான விடயங்கள். இவன் ஒரு விடயம் ஒரு கிரியேட்டிவிட்டியா ஆக்கப்பூர்வமா Soundariya அவர்கள் இந்த 70 நாட்களை நோக்கிய பயணத்துல ஒரு விடயம் கூட அவங்க கரெக்டா வந்து பண்ணவில்லை. சரிங்களா? சோ ஆனா அவங்களுக்கு என்னென்ன வரும்னா, ரவுடித்தனம், திருடி தின்றது, ரூல்ஸை மீறுறது, அடுத்தவங்க மனசை கேவல அசிங்கப்படுத்துறது, நோவடிக்கிறது, அழ வைக்கிறது, நக்கல் அடிக்கிறது, நாய்மாரி குறைக்கிறது, சண்டை பிடிக்கிறது, அடிக்க போறது, விதிமீறுறது, இப்படியான விடயங்கள் வந்து Soundariyaவுக்கு கை வந்த கலை. அது Soundariya பண்ணணும் இல்லை, ரோட்ல இருக்கிற ரவுடி பொம்பளைகள் யாரை கொண்டு வந்து விட்டாலும் அவங்க வந்து இவங்களை விட பெட்டரா பண்ணுவாங்க. சரிங்களா? சோ அதனாலேயே பல மக்கள், பல குடும்ப தலைவிகள், பல குடும்பங்களுக்கு இவங்களை பிடிக்கல. இவங்க வந்தாலே டிவியை ஆஃப் பண்ற அளவுக்கு இருக்கு. இது மட்டும் இல்லாம கலாச்சார சீர்கேடு, அக்கா தம்பி அப்படின்னு சொல்லி போட்டு இது வரைக்கும் நம்ம தமிழ் பிக் பாஸ்லயோ அல்லது தமிழ் நாடகத்திலேயோ அல்லது தமிழ் படங்களையோ இல்ல தமிழ் ப்ரோக்ராம்லயோ ஒரு அக்கா தம்பி அவங்க அந்த நடந்துக்காத முறையை மீறி மடியில உட்கார்ந்து இருக்கிறது, மடியில படுக்கிறது, உரசி கொண்டிருக்கிறது, பேசுகின்ற விடயங்கள், கெட்ட வார்த்தைகள் அப்படின்னு அந்த அக்கா தம்பி என்ற உறவுக்கே வந்து அசிங்கப்படுத்துற விதமா கலாச்சார சீர்கேடு வந்து Soundariya வந்து பண்ணி கொண்டு வந்தாங்க. எப்படி பார்த்தாலும் இந்த நபருக்கு 70 ரெட் கார்டு கொடுத்து அனுப்புற அளவுக்கு ஒவ்வொரு நாட்களுமே இவங்களுடைய தகுதி இல்லை, இந்த ஷோக்கு வரைய தகுதி இல்லை என்பதை இவங்களுடைய நடத்தைகளும் அவங்களுடைய பேச்சுவார்த்தைகளும் அவங்களுடைய பழக்க வழக்கங்களும் காமித்து கொண்டிருந்ததுதான் உண்மை. சரி, அப்படி இருக்கக்குள்ள இந்த நபருக்கு நம்ம என்ன எதிர்பார்க்க முடியும்? வாயில பேச போறாங்களா? மண்டைக்குள்ள மூளை இருந்துச்சுன்னா ஏதாவது பேசுவாங்க. ஆனா அந்த கிரியேட்டிவிட்டி இதுவே இல்லையே. உடனே இந்த அம்மா வந்து சொல்றாங்க, ஏய் உள்ள போ அப்படின்னு.
அன்ஷிதாவுக்கு வந்து கோவம் வந்துட்டு நான் போக மாட்டேன், முடிஞ்சா நீ இப்போ ஏதாவது பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே அவங்க அடிக்க போற மாதிரி போறாங்க. போயிட்டு டக்குன்னு கூட இப்படி குடையை பிடிச்சி இப்படி கையை இப்படி விளக்குறாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து இந்த பிஹேவியரே தப்பு. ஒரு மேனேஜர் இருக்கிறவங்க இப்படி வந்து பண்ண முடியாது. அடுத்தது வந்து அவங்க வச்சிருக்க எந்த பொருளையும் இவங்களுக்கு பறிக்கிறதுக்கு உரிமை இல்லை. ஃபர்ஸ்ட் அந்த மேனேஜர் அந்த தொழிலாளர் அப்படின்னு ரியல் லைஃப்லயே அப்படி பண்ண முடியாது. அப்போ அப்படி இருக்கக்குள்ள பிக் பாஸ் ஷோல அப்படி பண்றது ரொம்ப தப்பு. ஏன்னா அந்த 40 பேஜ் அக்ரிமெண்ட்லயே பிசிக்கல் வயலன்ஸ் இருந்தா நீங்க வெளியில போயிருவீங்க அப்படின்னு சொல்லித்தான் வந்து 3 இன்டர்வியூ நடக்கக்குள்ளேயும் சரி அந்த புத்தகத்திலையுமே சரி குறிப்பிடப்பட்டிருக்கு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம அக்ரிமெண்ட் போடுவோம் இல்ல, அப்ப அது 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 அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா போன வீக் தான் வந்து மக்கள் செல்வன் அவ்வளவு சொன்னார். இனி நீங்க வந்து அடிக்க போறீங்க, கை வைக்கிறீங்க, உங்களுக்கு என்னத்த சொல்றேன்னே தெரியல, ஏன் இப்படி பண்றீங்க, நாய் மாதிரி குலைக்கிறீங்க அப்படின்னு அவ்வளவு தூரம் மக்கள் செல்வன் எக்ஸ்பிளைன் பண்ணிக்குள்ள இது காது கேட்காதது போல இப்படியே வந்து இருக்கும். சரியா? இது எப்படிப்பட்ட நடிப்பு அப்படின்னா, அந்த கவுண்டமணி சார் செந்தில் சார் படத்துல கவுண்டமணி சார் செந்தில் சார் பார்த்து சொல்வார்ல, டேய் உன்னை பத்தி எனக்கு தெரியும்டா, எப்பப்ப உன்னோட முகத்தை எப்ப எப்படி எப்படி மாத்துவ, என்னென்ன ரியாக்ஷனுக்கு என்னென்ன பண்ணுவேன் அப்படின்னு தெரியுமன்ற மாதிரி அப்படி வந்து அது வந்து பண்ணும். அப்ப அது சொல்லி அவர் சொல்லி ஒரு 4 நாட்குள்ள ஆகையில அதுக்குள்ள இவங்க வந்து அடிக்கத்தான் போனாங்க. டக்குன்னு வந்து அவங்களோட மைண்ட் சேஞ்ச் ஆயிட்டு உடனே கூட வந்து பறிப்பாங்க. பறிச்சு போட்டு அவங்க கையையும் தட்டி விடுவாங்க. அதுவும் பார்த்தேன். அப்ப உடனே வந்து ராணவ் வந்து சண்டையை பிடிப்பாரு. ஸோ ஆனால் ராணவ் வந்து சொல்லியிருக்கணும் உங்களுடைய பிஹேவியரே சரியில்லை அப்படின்னு. அவங்க அடிக்க போனது அது ரெண்டாவது விடயம். ஃபர்ஸ்ட் அவங்களுடைய இந்த பிஹேவியர் ஆஸ் அ மேனேஜரா and as a Bigg Boss கண்டஸ்டா மிக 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 பெரிய தப்பு. இது அவங்க 4வது 5வது தடவை பண்றாங்க. ஸோ அப்ப முத்துக்குமரன் அவர்கள் வந்து அழகா பாயிண்டா வந்து பேசினாரு. ஸோ இப்போ இப்ப நடக்கிற விடயங்களை பார்க்கக்குள்ள மக்கள் மத்தியில ஒரு இது என்ன அப்படின்னா, பிரதீப் அண்ணனி அவர்கள் பண்ணாத ஒரு தப்புக்கு ரெட் கார்டு கொடுத்து அனுப்புறீங்க. சரவணன் சார் எதுக்கு வெளியில போனார், என்னதுக்கு போனார்னு தெரியல. ஆனா அவர் வந்து ஏதோ தப்பா ஹோஸ்டை பத்தி பேசிட்டாங்க, அதனால வெளியில அனுப்பிட்டான்னு சொல்றாங்க. மகத் ராகவேந்திரா அப்படின்றவர் சீசன் 2ல இந்த சௌந்தர்யா பண்ணதுல ஒரு 10% கூட அந்த மனுஷன் பண்ணல, அவருக்கு ரெட் கார்டை கொடுத்தீங்க. இங்க சௌந்தர்யா அப்படின்ற நபருக்கு இப்ப இன்னைக்கு எத்தனை நாள் மக்களே, 67வது நாள்ல 67 ரெட் கார்டு கிட்ட கொடுத்துருக்கணும். ஆனா அந்த நபருக்கு ஏன்டா கொடுக்கல, கொடுத்து வெளியில அனுப்புங்கடா, இதெல்லாம் வீட்டுக்கு உதவாது, நாட்டுக்கு உதவாது, ஒரு கிரியேட்டிவிட்டி இதுவே இல்லை, அடுத்தவங்களுடைய கேமை வந்து பாதிச்சு கொண்டிருக்கு, எதுக்குள்ள வச்சு கொண்டிருக்கீங்க அப்படின்றதான் ஒட்டுமொத்த பிக் பாஸ் ரசிகர்கள் மக்கள். இது தவிர்த்து பிக் பாஸ் பார்க்காம ஏதாவது என்டர்டைன்மெண்ட்டுக்கு ஏதாவது பார்ப்போம் அப்படின்னு அப்பப்ப பிக் பாஸ் பார்க்குறவங்க கூட இப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து நேஷனல் டெலிவிஷன் இல்லையா அப்படின்ற மாதிரி இந்த நபரை வெளியில அனுப்புங்க சேது அண்ணா அப்படின்னா மக்களோட குரல் இருக்கு. கண்டிப்பா ஒரு கார்டு நிச்சயம் மக்களை இந்த வீக்கெண்ட் காத்திருப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. முத்துக்குமரன் அவர்கள் அப்படி என்பவர் வந்து ஒரு பொக்கிஷம் மாதிரி மக்களே. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் எந்த டீம்ல இருக்காரோ அந்த டீம்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்குது, அவரோட நல்ல மாதிரி இருக்கிறவங்களுக்கு. ஆனா அவரை எதிர்க்கிறவங்க எல்லாமே இப்படிதான் காணாம போறாங்க, இந்த சௌந்தர்யாவை போல. ஸோ முத்துவை பார்த்தாவது பழங்கடா, படியுங்கடா, மக்களை, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.